இந்திய மகளிர் அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் பின்தங்கியுள்ளது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா மகளிர் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று காலை தொடங்கிய நிலையில் முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு அறுநூற்று மூன்று ரன்கள் குவித்து இந்திய மகளிர் அணி டிக்ளேர் செய்தது. தொடர்ந்து ஆடிய தென்னாப்பிரிக்கா மகளிர் அணி இரண்டாம் நாள் ஆட்ட முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருநூற்று முப்பத்து ஆறு ரன்கள் எடுத்துள்ளது. தென்னாப்பிரிக்க வீராங்கனை சூன் லஸ் அரை சதம் அடித்தார். மாரிசன் காப் அறுபத்தொன்பது ரன்களுடனும் நாடின் டி கிளார்க் இருபத்தி ஏழு ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் உள்ளனர். முதல் இன்னிங்ஸில் இந்தியாவை விட தென்னாப்பிரிக்கா முன்னூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் பின்தங்கியுள்ள நிலையில் மூன்றாம் நாள் ஆட்டம் நாளை காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.